கோவை ராமநாதபுரம் டிரினிட்டி பள்ளியில் நோ பேக் டே நாளில் நடைபெற்ற ஜூம்பா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் குழந்தைகளுடன் தாயார்களும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர். கோவை ராமநாதபுரம் பகுதியில் டிரினிட்டி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்குள்ள மழலையர் பள்ளி மாணவர்களுக்கு மாதம் தோறும் ஒரு சனிக்கிழமை நோ பேக் டே என்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் மாணவர்கள் பள்ளிக்கு புத்தகப்பை இல்லாமல் வருகை புரிந்து ஜூம்பா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த வாரம் சனிக்கிழமை மாணவர்கள் தங்களுடைய தாயார்களுடன் பள்ளிக்கு வந்து பள்ளியில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று தங்கள் குழந்தைகளுடன் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியானது பெற்றோர்களுக்கும் பள்ளிக்கும் நல்லதொரு புரிதலையும் ஏற்படுத்தியுள்ளது. பெற்றோர்களும் குழந்தைகளும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் பங்கேற்றனர். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி தாளாளர் அருட்தந்தை மார்டின் மற்றும் முதல்வர் டாக்டர் தனலட்சுமி ஆகியோர் பரிசுகளை வழங்கினார்கள்.
Aiden Stanley, LKG A, myself Meiji Stanley, and the feedback. It is a great pleasure time because in our school days we didn't get any opportunity like this to be with our parents, to spend some times with parents. So இது வந்து உண்மையிலேயே ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிமிஷம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க from Trinity School. So from myself and other parents, on behalf of their other parents, I really would like to thank you so much for giving us this opportunity. And also அந்த கிட்ஸ் கூட இருக்கிற, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கிற ஒரு பாண்டிங், அந்த பேரண்ட்ஸ் கூட எங்களுக்கு ஒரு டைம் கெட் டுகெதர் கிடச்சது, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Again, and we would really expect another time to get like this. Thank you, thank you so much once again. Thank you.
I really thankful to the principal ma'am and faculty ma'am to arrange this wonderful moment to share my moment with my baby. We really had a work pressure with my family and my work, but this moment create me a beautiful journey to what to say, like we bust out everything. So we really enjoyed this moment. Thanks for everyone. Thank you.
Hi, my son name is Mohammed Rayan. So he belongs to LKG A class. This is Rashida. So இந்த டே வந்துட்டு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஒரு நல்ல டேவாக இருந்துச்சு. Because நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு குவாலிட்டி டைம் வந்துட்டு குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கிடைக்குமா தெரியல, especially who all are working parents. So அந்த மாதிரி இருக்கும்போது, ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இந்த மாதிரி ஒரு day who all are organised, who all are in the back, especially principal ma'am and teachers. So அவங்களுக்கு வந்து என்னோட special thanks. So I hope all the parents enjoyed and we expect this kind of program.
In future also. Thank you.
Good afternoon. I'm Divya. என்னோட பையன் வந்து LKG B Mrityunjay, Trinity ஸ்கூலில் படிக்கிறோம். ஆக்சுவலி இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு நம்மளால் நம்ம குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. எப்போவுமே நம்மளும் ஓடிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம குழந்தைங்கள நம்ம அம்மா அப்பா வீட்டில் விட வேண்டியதாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த ட்ரினிட்டி ஸ்கூலில் எனக்கு இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட பையனோட டான்ஸ் ஆடினதும் என் பையனோட கேம்ஸ் விளாண்டதும் எனக்கு ரொம்ப ஜாய்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. Thanks Trinity.
Good morning everyone. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என் குழந்தைய ட்ரினிட்டி ஸ்கூலில் சேர்த்ததுக்கு. என்னோட ரெண்டு கிட்ஸுமே இங்கே தான் படிக்கிறாங்க. அண்ட் இப்போ ஆரவ் மித்ரனுக்காக UKG A படிக்கிற குழந்தைக்காக நான் இங்கே வந்து அட்டன் பண்ணியிருக்கேன் இந்த program. It was an wonderful program. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இதனால வந்து parents to parents communication level நல்லா இருக்கு. குழந்தைங்க நல்லா மீட்டப் பண்ணுறாங்க. அதே டைம் எங்களுக்கு வந்து மார்னிங் இந்த ஒரு 3 ஹவர்ஸ் போனதே எங்களுக்கு வந்து தெரியல. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். மேற்கொண்டு இதே மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் கொண்டு வாங்க மேம். அதே மாதிரி டீச்சர்ஸ்க்கு we give a wonderful women applause அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ டேக் கேர் பண்ணிக்கிறாங்க குழந்தைங்கள. From the pre-KG they were best enough. நான் ஹையர் ஸ்டாண்டர்ட் போகும்போது இன்னுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இன்னும் பெட்டர் பெட்டர் லெவல் அவங்கள கொண்டு வந்துருவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹோப் இருக்கு. And thank you, thank you ma'am. இந்த ப்ரோக்ராம் நடத்தின எல்லாத்துக்கும் அண்ட் கூட இருந்த எல்லாத்துக்குமே ரொம்ப thank you.
To all. என் பையன் கவிஷ் UKG B section படிச்சிட்டு இருக்கான். அவன் வந்து இங்க ட்ரினிட்டி ஸ்கூல்ல சேர்த்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இங்க இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நல்லா பேரண்ட்ஸ்ல இருந்து எல்லா ஸ்டாஃப்ல இருந்து எல்லாருமே நல்லா பழகுறாங்க. என் பையனுக்கு ரொம்ப அவனுக்குள்ள இருக்கிற டேலண்ட் வந்து எங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது கூட தெரியறது இல்ல. இங்க ஸ்டாஃப் சொல்லி அவங்க ஏதாவது என்கரேஜ் பண்ணி அவங்க சொன்னாதான் எங்களுக்கே தெரியுது. இது மாதிரி அவன் அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கான், அதுல அவனை அப்படி பண்ண வைங்க சொல்றப்பதான் அவனுக்குள்ள இருக்கிற டேலண்ட் என்னங்கிறதே எங்களுக்கு தெரியுது. அதனால இந்த நோ பேக் டேலயும் பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட சேர்ந்து பேரண்ட்ஸ் நாங்க என்ஜாய் பண்றோம். நாங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க வீட்டுல வந்து ஆஸ் யூஸ்வல் எப்பயுமே எல்லா ஒர்க்கும் இருந்துகிட்டே இருக்கும். பசங்களோட சில டைம் டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியறது இல்ல வீட்டுல. இது மாதிரி இருக்க ஃபங்க்ஷன் வச்சதுல நாங்க குழந்தைகளோடயும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க, பேரண்ட்ஸ் நாங்களும் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ஸோ ஸ்டாஃப்க்கு மேம்க்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Okay ma'am, thank you.
Start பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் குட் ஆஃப்டர்நூன் சொல்கிறேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிரின்சிபல் மேம், டீச்சர்ஸ்க்கு, இந்த ஸ்கூலுக்கே நான் வந்து thank பண்ணுறேன். நாங்கள் வந்து சின்ன வயசில் எப்படி என்ஜாய் பண்ணி வளர்ந்தோமோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சி எங்களுக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். என்னோட குழந்தை பேர் வந்து ஆரோன். அவர் வந்து UKG பியில் படிக்கிறாங்க. இப்போ ப்ரீகேஜிலேருந்தே படிச்சுட்டு வராங்க. எல்லாரும் இது வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மேமு, டீச்சர்ஸ் எல்லாருமே.
ஈவன் இவங்க ஆன்டிஸ் கூட அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அதுக்காக நான் ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாத்துக்கும் thank பண்ணிக்கிறேன். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அவங்க நம்ம பண்ண முடியாதது கூட அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு இந்த டே கொடுத்ததுக்காக ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நான் வந்து ஒர்க்கிங் தான். நான் என்னோட குழந்தைய நான் வந்து கூப்பிட்டு போக முடியாது, ஸ்கூலுக்கு வந்து விட முடியாது. ஆனால் இதுக்காக நாங்கள் ஏதாவது ஒரு கண்டக்ட் பண்ணாங்கன்னா லீவ் போட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி எங்களுக்கும் ஃபீல் ஆகுது. இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர்லேயும் இதே மாதிரி பண்ணுங்க. ப்ரீகேஜி டு யூகேஜி மட்டும் பண்ணாமல் எல்லா ஸ்டாண்டர்டுக்கும் இதே மாதிரி பண்ணணும்னு நாங்களும் என்ஜாய் பண்ணணும். அதுக்காக நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் thank பண்ணிக்கிறேன். Thank you so much.
என்னோட பையன் பேர் மித்ரன். அவன் யூகேஜி ஏ படிச்சுட்டு இருக்கான். ட்ரினிட்டி ஸ்கூலில் சேர்த்ததை நினச்சி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இங்கே வந்து எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்து குழந்தைங்கள ரொம்ப அழகாக கேர் பண்ணுறாங்க, மோட்டிவேட் பண்ணுறாங்க. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். அப்புறம் இன்னைக்கு கண்டக்ட் பண்ண நோ பேக் டே வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ எனக்கெலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணேன். எனக்கும் என் பையனுக்கும் இடையில ரொம்ப அவன் வந்து இவ்வளோ தூரம் விளையாடுவான் அப்படின்றது வந்து என்னால் இன்னைக்கு தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேனில் தான் பையனை அனுப்புகிறேன். இப்போ பேரண்ட்ஸ் நிறைய பேர் கூட என்னால் கம்யூனிகேஷன் வச்சுக்க முடிஞ்சது. அதெல்லாம் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் வந்து பொதுவாக எங்களுக்கும் டீச்சர், ஸ்டூடெண்ட், பிரின்ஸிபல் மேம் எல்லாருக்கும் இடையிலுமே நல்ல ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகுது. எல்லாரையுமே வந்து ஹாப்பியாக வச்சுருந்தாங்க. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் டைம் பாஸ் ஆனதே தெரியலை. So I'm so happy. இந்த ப்ரோக்ராமை இதே மாதிரி அடிக்கடி கண்டக்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.